இவ்வளோ எண்ணெயுமே வந்து நாங்களே சாப்பிட்ருவோம்.
வந்து நேற்று நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி வடை சுடுறதுக்குலாம் எல்லாம் வந்துச்சு. வடை சுடுறதுக்கு எண்ணெய் வேணும்ல, அதனால் இதை பாருங்கள், எண்ணெய் பெட்டி வருது. சன்லேண்ட்லேருந்து எண்ணெய், சரிங்களா? டேரெக்டாக கம்பெனிலேருந்து தான் லோடு இறங்குது. இங்கே பாருங்கள்.
எல்லாரும் கேட்குறாங்கல்ல, எப்படி நீங்கள் இவ்வளோ ரேட்டுக்கு கம்மியாக தரீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மோஸ்ட்லி எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டு கம்பெனிலேருந்து எடுக்கணும்னா நமக்கு வந்து ரேட்டு கம்மியாக கிடைக்குது. ஸோ அதனால தான் வந்து நம்ம இது பண்ணுறோம். பாருங்கள், ஸோ கடவுளே.
பைத்தியம் ஒரு ஆள் பிச்சின பின்னாடி ஓடி வரணும்.
ஓ, நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஃபோன் பண்ணிட்டே இருக்கீங்க. எங்களது ரெடி ஆயிடுச்சா, நாங்கள் நாளைக்கு வந்து எடுத்துக்கலாமா, இன்னைக்கு வந்து எடுத்துக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. பாருங்கள், பொருள் வந்து இப்போ தான் இறங்கிட்டு இருக்கு. ஸோ ஒன்ஸ் எல்லா பொருளும் வந்தோடனே உங்களுக்கு வந்து கோஆர்டினேட் பண்ணிவிட்டு நம்ம வந்து எல்லாமே வந்து ப்ராப்பராக உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுப்போம். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எல்லாமே ரெடியான உடனே, உங்கள் பார்சலுமே ரெடியான உடனே நாங்களே வந்து உங்களுக்கு கால் பண்ணி உங்களோட பார்சல் ரெடி ஆயிடுச்சு, இந்த டேட்டில் இந்த டைமில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா பொருளுமே வந்து இப்போதைக்கு வந்திருக்கு. ஃபஸ்ட்டு பார்சல் என்னென்னு பார்த்தீங்கன்னா provision six hundred three hundred எல்லாமே வந்து அவுட் ஆஃப் சென்னை, அதாவது கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, திண்டுக்கல், salem அங்கேருந்து போட்டிருக்காங்களே. ஸோ அந்த கஸ்டமர்ஸ்க்கு தான் வந்து நம்ம டெலிவரி கொடுக்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்ட நெருக்கத்தில் வந்து பார்சல் ஆஃபீஸ்லாம் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. ஸோ பார்சல்ஸ் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு போய் சேர்ந்துடணும். இங்கே சென்னை சென்னை நியர்பை டேரெக்டாக நீங்களே வந்து எடுத்துக்கிற கஸ்டமர்ஸ் வந்து நீங்கள் வந்து உங்கள் பார்சலை சீக்கிரமாக, அதாவது நாங்கள் சொல்லியிருக்கோம் அக்டோபர் பத்துலேருந்து பதினஞ்சு, அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி தான் நம்ம அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சொல்லுவோம். ஸோ பார்சல்ஸ் எப்படி பேக் பண்ணுறோம், எப்படி நம்ம வந்து டெலிவரி கொடுக்குறோம், கஸ்டமரை போய் எப்படி ரீச் ஆகுது, கஸ்டமர் ரிவ்யூஸ் என்ன இருக்குது, எல்லாமே வந்து டீட்டெயிலாக வீடியோ பார்க்கலாம். புது ஸ்கீம்ஸ் கேட்டு நிறைய பேர் வந்து எங்களை மெசேஜ் பண்ணிட்டுருக்கீங்க, கமெண்ட்டுமே போட்டுட்ருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் வந்து புது ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் சொல்கிறோம். அதுவுமே வந்து வெயிட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணுங்கள்.